புதுக்கட்சி தொடங்கிய ஓபிஎஸ் அறிக்கையில் அந்த பெயரை கவனிச்சிங்களா? மேஜர் மாற்றம். தனது ஆதரவாளர்களுடன் செயல்படும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை கழகமாக மாற்றியிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகம் என்ற பெயரில் ஓபிஎஸ் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தன்னுடன் இருக்கும் ஆதரவாளர்களுக்கு தேர்தல் போட்டியிடும் வாய்ப்பை உருவாக்க வேண்டிய நெருக்கடியில் ஓபிஎஸ் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி முறிந்த நிலையில் பாஜகவுடன் தஞ்சம் அடைந்தார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியும் அடைந்தார். தற்போது பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதால் அந்த அணியில் ஓபிஎஸ் தரப்பு இருக்கிறதா இல்லையா என்பது உறுதியாக தெரியவில்லை. ஓபிஎஸ் அணியிலிருந்து மனோஜ் பாண்டியன் திமுக பக்கம் சாய்ந்து விட்டார். அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் தவெக பக்கம் செல்ல உள்ளதாக தகவல்கள் பரபரத்து வருகிறது. இதற்கிடையே சென்னையை அடுத்த வானகரத்தில் டிசம்பர் பத்தாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் பாஜக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே கூட்டணியில் இதர கட்சிகளை சேர்க்கும் முடிவை எடுப்பார் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து எடப்பாடி பழனிசாமியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி குறித்து பேசப்பட்டது. பாஜகவிடம் கூறியபடி தொகுதிக்கான பட்டியலை கொடுத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயங்களை கேட்டுக்கொண்டு டெல்லிக்கு சென்றார் நயினார் நாகேந்திரன். தமிழகத்தில் கூட்டணி நிலைப்பாடு குறித்து அமித்ஷா முக்கிய முடிவுகளை இன்னும் ஓரிரு நாட்களில் எடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. அமித்ஷா வரும் அமித்ஷா வரும் பதினைந்தாம் தேதி சென்னை வருவதாக இருந்தது. ஆனால் கூட்டணி விவகாரங்கள் இன்னும் இறுதி செய்யப்படாததால் அவரது வருகை இறுதியாகவில்லை. அதே நேரத்தில் பதினைந்தாம் தேதி தனது ஆதரவாளர்களின் கூட்டத்தை ஓ பன்னீர்செல்வம் கூட்டியிருந்தார். இந்த கூட்டத்தில் அதிமுகவின் தன்னை இணைக்காவிட்டால் முக்கிய முடிவுகளை அறிவிப்போம் என்றும் கூறியிருந்தார். தற்போது அமித்ஷாவிடமிருந்து பதில் வராததால் அவர் தனது நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தை வரும் இருபத்தி மூணாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார். ஓபிஎஸ் தரப்பின் ஆலோசனைக் கூட்டம் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடைபெற உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆலோசனைக் கூட்டத்தை தள்ளி வைக்கும் அறிவிப்பை இன்று வெளியிட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம் அந்த அறிக்கையில் மிக முக்கியமான மாற்றத்தை செய்துள்ளார். தனது ஆதரவாளர்களுடன் செயல்படும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகமாக மாற்றியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகம் என்ற பெயரில் அறிக்கை வெளியிட்டுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். இதுவரை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரிலேயே அறிக்கை வெளியிட்டு வந்த ஓ பன்னீர்செல்வம் அதனை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகம் என குறிப்பிட்டுள்ளதால் அவரது புதிய கட்சியின் பெயர் இதுதானா என்ற விவாதம் தமிழக அரசியலில் எழுந்துள்ளது.